என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது Aransei, நான் தேவபாஸ்கர். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் பாஜகவை ஆட்சியில் அமர செய்ய வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை தென்காசியில் வசிக்கக்கூடிய ஒரு எளிமையான விவசாயி ஒருத்தர் தெரிவிச்சிருக்காரு. அந்த விவசாயியை சமூக வலைதளங்கள் முழுக்க ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் முன் வச்ச கருத்துக்கள் என்ன அண்ட் அந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அந்த எளிமையான விவசாயி யார் அப்படின்னா நம்ம srithar vembu அவர்கள், ஜோஹோவினுடைய நிறுவனர். அமெரிக்கால பல்லாயிரம் கோடிகள் பல்லாயிரக்கணக்கான கோடிகளை சம்பாதித்து விட்டு இப்போது இயற்கை சூழல், எளிமையான வாழ்க்கை, ஆரோக்கியா விளம்பரத்துல வர ஒரு குடும்பம் மாதிரி ஒரு ஃபேமிலியா வாழணும், எல்லாரும் இயற்கைக்கு திரும்பி போகணும், எல்லாரும் ரூட்ஸ்க்கு திரும்ப போகணும், என்னோட கம்பெனில வந்து ஸ்பூன் வச்சா சாப்பிடக்கூடாது, எல்லாரும் கையில தான் சாப்பிடணும், கலோனியல் மைண்ட் செட், நம்ம வந்து வேஷ்டி சட்டைக்கு வந்து மாறணும்னு இன்னைக்கு வந்து டைரக்டா அவர் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. அதுல பாஜகவை மீண்டும் ஆட்சியில உட்கார வைக்கணும், அதுக்கான five points mention ten points to choose பாஜகன்ற மாதிரி ஒரு பத்து பாயிண்ட்ஸ் வந்து அவர் போட்டு பாஜக ஆதரிக்கணும்னு தெரிவிச்சிருக்காரு. முன்னாடி ரொம்ப சாஃப்ட் கோரா பாஜகவை ஆதரிச்சிட்டு இருப்பாரு, இப்ப நேரடியாகவே வந்துட்டாரு. நேரடியாக பாஜக வந்து ஓட்டு போட்டு நீங்க தேர்வு செஞ்சிருங்கன்னு மக்கள் கிட்ட அவர் இன்ஃபுளுன்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு கம்பெனியோட நிறுவனர், அப்கோர்ஸ் அவருடைய பொலிட்டிக்கல் ஒப்பீனியன் நம்ம அதை எடுத்துக்கலாம். நம்ம அதுல எந்த இடத்துல டிஃபர் ஆகிறோம், நம்மளுடைய பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு அந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறோம். இவருடைய கருத்துக்கள் வந்து நியாயமானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா மிக மோசமான கருத்துக்களா பல்வேறு கருத்துக்கள் இருந்திருக்கு. ரொம்ப ரீசெண்டா சங்கீத கலாநிதி அவார்ட் டி எம் கிருஷ்ணாவினுடைய தகுதிக்கு அவருடைய அந்த ஆர்ட் ஃபார்ம்ல அவருக்கு இருக்கிற ஆளுமை சார்ந்து அவருக்கு ஒரு விருது வழங்கப்படுது. பட் அவருடைய பொலிட்டிக்கல் லீனியேஷன்னால அவர் எந்த அரசியலை சார்ந்திருக்கார், அவர் வந்து ஒரு கர்நாடிக் மியூசிக்கை தொடர்ச்சியாக பாடிட்டு இருக்கக்கூடிய நபர்கள், அவர்கள் வந்து ஒரு பாஜக ஒரு வலதுசாரி இயக்கத்திற்கு ஆதரவாக இருக்காங்க, அதற்கு எதிராக tm krishna இருக்கார் அப்படின்ற ஒரே காரணத்தினாலேயே டி எம் கிருஷ்ணாவுக்கு சங்கீத கலாநிதி அவார்டு கொடுக்க கூடாதுன்ற பிரச்சனை மேற்கொண்ட பொழுது அந்த நபர்களுக்கு ஆதரவாக பேசினவர் தான் நம்ம srithar vembu அவர்கள். அதுவும் tm krishna வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமை தான், பட் வந்து அவர் வோக் பாலிடிக்ஸ் பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இவர் வந்து அரசியல் எவ்வளவு ஞானம் பெற்றவர் நமக்கு தெரியும். இவர் கருத்துக்கள் எல்லாத்தையும் உதிர்க்கிற முத்துக்கள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். tm krishna வந்து வோக் பாலிடிக்ஸ் பேசுறாரு, பெரியார் பக்கம்லாம் போய் நின்று பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி பெரியார் மீது அவருக்கு ஒரு கடுமையான வன்மம் இருக்கு. அது பல இடங்களை வெளிப்படுத்திருக்காரு. இது ஒரு வாட்டி ஒரு பச்சையான பொய்யை வந்து பரப்பிட்டார் சமூக வலைதளங்கள்ல. நாஜிக்களினுடைய காலத்துல எப்படி யூதர்கள் நாடு விட்டு நாடு போனாங்களோ, ஏன்னா அவ அந்த அளவுக்கு நாஜிக்கள் வந்து யூதர்களை வந்து கொடுமைப்படுத்திட்டு இருந்தாங்க, கூட்டம் கூட்டமாக அவர்களை கேஸ் சேம்பர்ஸ்ல போட்டு கொலை செஞ்சுட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான சூழல் தமிழ்நாட்டுல இருந்தது. அதனாலதான் இங்க இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் எல்லாரும் வெளிநாட்டுகளுக்கு போனாங்க. அதாவது யூரோப்பு, அமெரிக்கா போனது எல்லாமே இங்க திராவிட இயக்கம் வந்ததுனாலதான் அப்படியான பச்சை பொய்ய பரப்பி விட்டுருந்தாரு. அதற்கு பல பார்ப்பனர்களே வந்து தங்களுடைய பதிலா தெரிவிச்சிருந்தாங்க, சும்மா அடிச்சு விட்டுட்டு இருக்காதீங்க, அப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எல்லாரும் இங்கதான் இருக்கும், அந்த அளவுக்கு சீன்லாம் கிடையாது, நீங்க விடுற மாதிரி பீலாலாம் இங்க வந்து விட்டுட்டு இருக்காதீங்கன்னு பார்ப்பன சமுதாய சமுதாயத்தை சேர்ந்த பலருமே அவருடைய கருத்தை வந்து எதிர்த்திருந்தாங்க. சோ இந்த மாதிரியான நபர் தான் நம்ம srithar vembu அவர்கள். இப்ப என்ன சொல்லியிருக்காரு, என்னென்ன கருத்துக்களை முன் வச்சிருக்காரு அப்படின்னா ஒரு ஃபியூ பாயிண்ட்ஸ் அவர் தெரிவிச்சிருக்காரு. முதல் பாயிண்ட், For so long our country simply got used to politicians in power amassing wealth. For the last ten years we have a prime minister who not even opponents can accuse of personal corruption. Likewise with all his cabinet colleagues. அதாவது பிரதமர் நரேந்திர மோடியோ அவருடைய அரசவையில் இருக்கக்கூடிய நபர்கள் மீதோ அமைச்சர்கள் மீதோ யார் மீதும் அவருடைய சகாக்கள் மீது யாராலையும் ஏன் அப்போசிஷன் பார்ட்டினாலேயே கரப்ஷன் சார்ஜஸ் வைக்க முடியாதான். இவர் வந்து இந்தியாவில தான் இருக்காரா, தமிழ்நாட்டில தான் இருக்காரா, இந்த ட்விட்டர் பக்கத்தை அப்படி இப்படி புரட்டி பார்ப்பாரா, சமூக வலைதளங்களை பார்ப்பாரா, நியூஸ் பேப்பர் படிப்பாரா, இல்ல இவரு தான் இவருடைய உலக அறிவா, இப்ப இத்தனாயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு, இல்ல தெரிஞ்சுக்கிட்டே அப்படி பச்சை பொய் சொல்றாரா நமக்கு தெரியல. அந்த காமெடியில இருக்கிறவங்கள ஏன்டா இப்படி பச்சை பொய் பேசுற அப்படின்ற மாதிரி இவ்வளவு கண்ணு முன்னாடி எலக்ட்ரல் பாண்ட்ஸ் விவகாரம் பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றம் அன்கான்ஸ்டிடியூஷன் சொல்லிட்டு இருக்கு. எட்டாயிரம் கோடி ரூபாயை பாஜக ஆட்டையை போட்டிருக்காங்க, மக்கள் கிட்ட சொல்லாம கார்பரேட் சேர்ந்து வாங்கியிருக்காங்க, மிரட்டி வாங்கியிருக்காங்க, அதிகார அமைப்புகளை பயன்படுத்தி பணம் பெறப்பட்டிருக்கு. நேத்து நம்ம ஸ்பெக்ட்ரம் அலோகேஷனை பத்தி பேசணும். ஸ்பெக்ட்ரம் அலோகேஷன்ல ஊழல் நடந்திருக்கு. பாரதி ஏர்டெலுக்கு இருநூறு கோடி ரூபாய் பணத்தை பாஜக எலக்ட்ரல் பாண்ட்ஸ் மூலமா கொடுத்திருக்கு. அதன் மூலமாக ஸ்பெக்ட்ரம் அலோகேஷன் நடந்திருக்குன்னு டெய்லி சார்ஜஸ் வந்துட்டு இருக்கு. எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஒண்ணு போதும், எட்டாயிரம் கோடி ரூபாய் இன்னைக்கு பாஜகவினுடைய அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. எதுக்காக போச்சு, ஏன் போச்சு, அந்த காசை வச்சு என்னென்ன பண்ணாங்க, ஊடகங்களை விலைக்கு வாங்கினாங்களா, இல்ல உங்களை மாதிரி நபர்களை விலைக்கு வாங்கினாங்களா, இப்படி பேச சொல்லியிருக்காங்களா, இந்தியா முழுக்க எப்படி ஒரு கட்சியால இத்தனை நிறுவனங்கள்ட்ட இருந்து பணத்தை பெற முடிஞ்சது, மத்த எந்த பார்ட்டிக்கும் ஏன் பணம் போய் சேரல, இதை யார் தடுத்தாங்க? அதாவது ஊழலை சட்டப்பூர்வமாக்கி அதுக்கு ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இந்த சட்டப்பூர்வமான வழியில பணம் வரலன்னா எனக்கு இருக்கக்கூடிய அமைப்புகளை நான் ஏவி நான் பணத்தை பெறுவேன், அதுல வந்து இவ்வளவு ஆயிரம் கோடியை நான் சம்பாதிச்சு வச்சிருப்பேன், ஆப்போசிஷன் பார்ட்டியில் இருக்கவங்க வந்து இன்கம் டாக்ஸ் ஒழுங்கா கட்டலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரைடு விடுவேன், காங்கிரஸினுடைய அக்கௌண்ட்டை நான் ஃப்ரீஸ் பண்ணுவேன், கம்யூனிஸ்ட் பார்ட்டியோட அக்கௌண்ட்டை நான் ஃப்ரீஸ் பண்ணுவேன், அபராதம் விதிப்பேன். இப்போ ஒரு அரசாங்கம் நடந்துட்டு இருக்கு, நம்ம கண்ணு முன்னாடி நடந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து கூச்சமே இல்லாம வெக்கமே இல்லாம இவங்கெல்லாம் நிஜமாவே படிச்சுதான் இருக்காங்களா, இவ்வளவு நடந்துட்டு இருக்கு நாட்டுல, இது எதுவுமே இல்லாம வெக்கமே இல்லாம யாருமே இந்த கேள்வி கூட கேட்பாங்கன்னு இவருக்கெல்லாம் தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அப்படியே வந்து டைரக்டா நீங்க வந்து அலிகேஷன் வைக்க முடியுமா? இப்ப மன்மோகன் சிங் மீது மட்டும் என்ன டைரக்ஷன் அலிகேஷன் வச்சாங்களா? டைரக்டா வந்து அவர் இவ்வளவு கோடி ரூபாய் ஊழல் பண்ணிட்டாரு, அந்த அரசு மோசமா இருக்கு, காங்கிரஸ் அரசு மோசமா இருக்கு, காங்கிரஸ் அரசு ஊழல் வாய்ப்பட்டிருக்கு, காங்கிரஸ் அரசு ஊழல்ல தோய்ந்திருக்கு, காங்கிரஸ் அரசு வேணான்னு தான் ஆன்டி கரப்ஷன் மூவ்மெண்ட் நடந்துச்சு, எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க. காங்கிரஸ் ஆட்சி அகற்றப்பட்டு பாஜக கிளீன் பாலிடிக்ஸ் சொல்லிட்டு தான் பாஜக வந்து உட்கார்ந்தாங்க, பார்ட்டி வித் டிஃபரன்ஸ் சொன்னாங்க. கடைசியா பார்த்தா அவங்க சட்டப்பூர்வமாக்கி அவ்வளவு ஆயிரம் கோடிகளை சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இது எதையுமே கண்ணுக்கு தெரியாம, இது எதையுமே பேசாம பாஜக மீது யாராலையுமே அலிகேஷனே வைக்க முடியாதான். அலிகேஷன்லாம் வச்சிட்டு இருக்கு, உங்க கண்ணுக்கு தெரியாது. நேரடியாக இவ்வளவு பேர் அலிகேஷன் வச்சாலும் கண்டிப்பாக srithar vembu கண்ணுக்கு, ரங்கராஜ் பாண்டே கண்ணுக்குலாம் தெரியுமான்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா தெரியவே தெரியாது. அதுக்கு வந்து ஒரு முட்டு கொடுக்கறதுக்கு இப்படியான ஒரு வேலையை வந்து பார்த்திருக்காரு. அதாவது நடக்கிற விஷயத்த நடக்கவே இல்லைன்ற மாதிரியான ஒரு பிம்பத்தை கட்டமைப்பது, அல்லது என்ன ஆனாலும் என் கட்சிக்காரனா நான் விட்டு கொடுக்க மாட்டேன், நீ என்ன வேணா நடக்கட்டும், எட்டாயிரம் கோடி நடக்கட்டும், பத்தாயிரம் கோடி வாங்கிருக்கட்டும், திருடி இருக்கட்டும், கொள்ளையடிச்சிட்டு இருக்கட்டும், அதுல உன் பணமும் என் பணமும் இருக்கட்டும், என் கட்சிக்காரனா நான் விட மாட்டேன்ற மாதிரி. இப்ப டூ ஜியோட அலிகேஷன் வந்தப்ப எல்லாருமே குற்றவாளி கூண்டுல ஏத்தணும். திமுகவை கேள்வி கேட்டோம், காங்கிரஸை கேள்வி கேட்டோம், பதில் சொல்லுங்கன்னு சொன்னோம், என்ன நடந்திருக்குன்ற விஷயத்த சொல்லுங்க, வெளிப்படையா வாங்கன்னு எல்லாருமே கேள்வி கேட்டோம். ஆட்சியே மாற்றப்பட்டது, அகற்றப்பட்டது. இன்னைக்கு அந்த மாதிரி இந்த நபர்கள் பாஜக மேல நம்ம ஒரு அலிகேஷன் வச்சா கேட்பாங்களான்னு கேட்டீங்கன்னா மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்க கட்சி என்ன ஆனாலும் நாங்க எங்க கட்சி, ஏன்னா எங்க கட்சி நாங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்கணும். ஸ்ரீதர் வேம்புக்கும் தெரியும், தங்கராஜ் பாண்டேக்கும் தெரியும். அதனாலதான் அவர் ஒரு மேடை போட்டு எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வந்து hundred percent pure white money தான் வரும், எல்லா காசும் பியூர் ஒயிட்டா வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கொண்டு வந்தாங்கன்னு சம்மதம் சம்மதம் இல்லாம உருட்டி வச்சிருந்தாரு. இவர் வந்து நேரடியா எந்த எதிர்கட்சிகளாலும் ஊழல் குற்றச்சாட்டே சொல்ல முடியாதான். அதுவும் எலக்ட்ரல் பாண்ட்ஸ் ஒரு விவகாரம் மட்டும் தான் வெளியே வந்திருக்கு. எலக்ட்ரல் ட்ரஸ்ட் என்னென்ன பண்ணிருக்காங்க, பிஎம் கேர்ஸ்ல எவ்வளவு காசு போயிருந்திருக்குன்ற எந்த விஷயத்திற்கும் பதில காணும். சரி, இந்த பணத்தெல்லாம் வாங்கி வச்சு தமிழ்நாட்டுக்கு ஏதாவது பண்ணாங்களா, மற்ற ஸ்டேட் ஏதாவது பண்ணாங்களா, அதுவும் பண்ணல. அப்போ இவ்வளவு வெளிப்படையாக அப்பட்டமான உண்மைகள் லைன்ல இருக்கும் பொழுது இவர் வந்து இப்படி ஒரு முட்டை கொடுத்து ஆரம்பிக்கிறார். பாஜகவுக்கு ஏன் வாக்கு செலுத்தணும் அப்படின்னா அவங்க வந்து மத விஷயத்துல அப்படி இப்படி இருப்பாங்க, மற்றபடி இந்த ஊழலெல்லாம் பண்ண மாட்டாங்கன்ற பழைய தேஞ்சு போன உருட்டு எடுத்துட்டு வந்து நம்ம ஸ்ரீதர் வேம்பு உருட்டி இருக்காரு. இது முதல் உருட்டு. ரெண்டாவது, we have seen progress in so many fronts, railways, roads, airports, factories, toilets, so many areas. இவ்வளவு இடங்கள்ல வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கான். ரொம்ப சிம்பிளாக vloggers எல்லாம் போறாங்க, பல மாநிலங்களுக்கு போறாங்க. ஒரு ஒரு மாநிலத்துல போய் அந்த ரோடு எப்படி இருக்குது, டாய்லெட் எப்படி இருக்கு, உத்தரப்பிரதேசத்தில் முண்டாசப்பட்டி போன மாதிரி ஒரு ஊர் இருக்கு, இன்னும் கரண்டே வரலன்னு எடுத்து போட்டு அம்பலப்படுத்திட்டு இருக்கானுங்க. இதுக்கெல்லாம் ஏதாவது பதில் இருக்குமா அப்படின்னு கேட்டா இருக்காது. ரோடு போட்டாங்க, நம்ம எல்லாமே கண்ணு முன்னாடி தான் பார்த்துட்டு இருக்கோம். என்ன போட்டாங்க, என்ன ரோடு நடந்துருச்சு, என்ன ரயில்வேல என்ன பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்டாங்க, ரயில்வேஸ்ல என்ன பெரிய புரட்சியை செஞ்சுட்டாங்க, எந்த அளவுக்கு பெட்டர் ஆயிடுச்சு, முன்னாடி இருந்ததுக்கும் இதுக்கும் ஒரு மேசிவான சேஞ்ச் அப்படின்றது என்ன. ஏர்போர்ட் இங்க இன்னைக்கு எங்க போயிருக்கு, ஏர்போர்ட் எல்லாம் பொது சொத்தாக இருந்தது எல்லாம் இன்னைக்கு அதானிக்கு போயிருக்கு. முழுமையாக ஏர்போர்ட்ஸினுடைய கண்ட்ரோல் இன்னைக்கு அதானி எடுத்திருக்காரு. இதை விட என்ன என்ன சேஞ்ச் வந்துருச்சு? ஏதாவது ஒண்ணு சொல்லி உங்களுக்கு முட்டு கொடுக்கணும். அதுக்காக ரெண்டாவது பாயிண்டா இது. மூணாவது வந்து going around India I feel the sense of optimism that arises from seeing things work. For fifty five year old Indian Indian like me, that is refreshing, and the private sector is also very energized. I am personally energized to work harder in R and D after seeing this dynamism. அதாவது பிரதமர் நரேந்திர modi வந்த வந்த பிறகுதான் இந்தியாவில் வந்து எல்லாருமே வந்து அப்படியே பயங்கரமாயிட்டாங்க, இந்தியாவே மாறிடுச்சு, இந்தியாவை மிளிருது ஒளிருது. முன்னாடி வாஜ்பாய் இருந்தா இருந்தப்பயும் இந்த மாதிரி ஒளிரு ஒளிருகிற இந்தியா, மிளிருகிற இந்தியான்ற மாதிரி கதையை தான் விட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதான் இவர் இந்தியா முழுக்க சுத்திட்டு இந்தியா முழுக்க மிளிருதான். இது வரைக்கும் இந்தியால வரலாறு காணாத பிரச்சனைகள் நடந்திருக்கிறது இந்த பத்தாண்டு காலம் தான். இந்தியால இதற்கு முன்னாடி இப்படி ஒரு பிரசிடென்ட்டே இல்லாத மாதிரியான சம்பவங்கள் நடந்தது ஏராளம். இரு பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு மணிப்பூர்ல பறை நடந்துச்சு அந்த பெண்களை வச்சு. இதெல்லாம் இந்தியாவில இதுக்கு முன்னாடி நடந்திருக்கா? அது அங்க இருக்கக்கூடிய முதலீட்டு கேட்கும்போது தெரியாம இந்த ஒரு வீடியோ வந்துருச்சு, தெரியாம இன்னும் நூறு வீடியோ இருக்குன்றதை தெரிவிச்சிருந்தாரு. ஒரு உள்நாட்டு கலவரம் அங்க வெடிச்சது, நூவுல கலவரம் வெடிச்சது. இப்ப எத்தனை பிரச்சனைகள், சிறுபான்மையினர்கள் எவ்வளவு தாக்கப்படுறாங்க இந்தியா முழுக்க, எத்தனை வீடுகள் இடிக்கப்பட்டிருக்கு. இங்க புல்டோசர் கலாச்சாரம்னு ஒரு கலாச்சாரம் உருவாகி இருக்கு. இஸ்லாமியருடைய வீடுகள் குறிவைத்து இடிக்கப்படுது, இஸ்லாமிய ஆண்களை குறிவைத்து லவ் ஜிகாதுன்னு சொல்லி அவர்கள் குறிவைக்கப்படுறாங்க. அவங்களுடைய உணவு பீஃப் சாப்பிட்டா அவ்வளவு பிரச்சனை இந்தியா முழுக்க நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு வந்து ஏன் உத்தரப்பிரதேசம் வளராம இருந்திருக்கு அப்படின்றதுக்கு பிடிஆர் ஒரு உதாரணம் சொல்லியிருப்பாரு. அதற்கான சூழல் இருக்கா?
அந்த அரசு கிட்ட ஒரு திட்டம் இருக்கா? தமிழ்நாட்டுல வந்து சுயமரியாதை, ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் தமிழ்நாட்டுல நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி திராவிடியன் மூவ்மெண்ட் இருந்துச்சு. இங்க எல்லாருக்கும் எல்லாம்ன்றதை அப்போதுல இருந்து நாங்க குரல் எழுப்பணும். இடஒதுக்கீடு தொடர்பான பெரிய புரிதல் இருந்தது இந்த மாநிலத்துல. சோ இது எல்லாம் அங்க இருக்கா? அங்கெல்லாம் இருந்து அங்க ஒரு ஃபேக்டரிஸ் வந்து அங்க டெவலப் ஆயிடுச்சான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் இல்ல. அங்க வெறும் பணத்தை மட்டும் கொடுத்தால், வெறும் பணம் மட்டும் ஒரு மாநிலத்துக்கு கொடுக்கப்பட்டால் வளர்ச்சி வந்துருமானா கிடையாது. அதற்கான திட்டம் வேணும், அதற்கான சிந்தனை இருக்கணும், அதற்கு முதல்ல இன்க்ளூசிவான குரோத்தை பத்தி யோசிக்கணும். தொடர்ச்சியாக நான் வேற நீ வேற, நான் இந்து முஸ்லீம் பேசக்கூடிய மாநிலங்களை எப்படி வளர்ச்சி என்று சாத்தியப்படுத்தப்படும்? இவர் வந்து இன்னைக்கு இந்தியா முழுக்க போயிட்டாராம், போய் இந்தியாவில் அப்படியே பயங்கரமா ரேப்பிடான சேஞ்ச் ஆயிடுச்சான். அவர் அதை பார்க்கும்போது இவருக்கே வேலை செய்யணும்னு தோணுதான். இதெல்லாம் வந்து அப்படியே என்னால முடியல. அந்த அளவுக்கு வந்து இவர் வந்து அப்படியே முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம கடைசியாக ஒரு point, India is now recognised as legitimate rising power, treated with respect and not as a charity case to be pushed around, and we don't get hyphenated with our neighbor. I support our prime minister for this reason. Let's vote carefully. அதாவது பாஜகவுக்கு ஓட்டு போடுங்க, நான் வந்து பிரதமர் நரேந்திர modi யை ஆதரிக்கிறேன், அதனால பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்றதை வந்து சொல்லி முடிச்சிருக்காரு. இவர் வந்து மற்ற இந்தியா வந்து ரைசிங் பவரா இருக்கு, முன்னாடி மாதிரி கிடையாது, இந்தியான்னு சொன்னா மதிக்கிறாங்க, வேற லெவல்ல இந்தியா மாறிடுச்சு, முன்னாடி மாதிரிலாம் இந்தியா கிடையாது, சாஃப்டாலாம் இல்ல, ரொம்ப நம்ம ஹார்ட் கோரா மாறிட்டோம், இந்தியா பயங்கரமா மாறிடுச்சு, அதனால நல்லா வைஸா திங்க் பண்ணுங்க, திரும்ப நரேந்திர modi யை சூஸ் பண்ணுங்கன்றதான் இவர் வந்து சொல்லி முடிச்சிருக்காரு. இது எல்லாமே எப்பயுமே இந்த சங்கிகள் உருட்டு உருட்டு தான். பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் இந்தியன் அப்படின்னு சொல்லிக்கிறதுலே பெருமையா இருக்கு. இந்தியாவை பார்த்து நடுங்குறான் அமெரிக்கா, சதர்றான் யூரோப், உருள்றான் லண்டன் மிரள்றான்ற மாதிரி இவங்க பேசுறது எல்லாமே சும்மா இவங்களுக்கு இவங்களே ஜாலியா பேசிக்கிற மாதிரி ஒரு ஜாலியான ஃபன்னு தான். தாண்டி இதை சீரியஸாலாம் நம்ம பாக்குறதுக்குலாம் ஒன்றும் இல்லை. ஸோ இந்த நான்கு பாயிண்ட் எல்லாம் கொடுத்து முட்டு கொடுத்து திரும்ப பாஜகவை எலெக்ட் பண்ணணும் அப்படின்றதை srithar vembu அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதெல்லாம் சொல்லும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ஒரு சம்பவத்தை வந்து நான் நினைவு கூற விரும்புறேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தொடர்ச்சியாக பிரஸ் கிளப்ல கூட்டங்கள் நடந்துட்டே இருக்கும். அதாவது திடீர்னு ஒரு லெட்டர் பேட் கட்சி வரும், அவங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத தெரிவிப்பாங்க. திடீர்னு ஒரு கட்சியை உருவாக்குவாங்க, அவங்க யாருக்கு ஆதரவு தெரிவிக்குன்ற சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய கருத்து கணிப்புகள் நடக்கும், யார் ஆட்சிக்கு வரணும், யார் ஆட்சிக்கு வரக்கூடாது, எங்களுடைய கருத்து கணிப்பு என்ன நடந்ததுன்னா அடிக்கடி பிரஸ் மீட்ஸ் வந்து நடந்துட்டே இருக்கும். அப்படி வந்து ஒரு பிரஸ் மீட் நடந்துச்சு. அந்த பிரஸ் மீட்ல யார் யாரெல்லாம் வந்தாங்கன்னா நம்ம மாலன் நாராயணன் தான் ஹெட் பண்ணார். அதை பத்ரி சேஷாத்ரி வந்திருந்தாரு, ஒரு இஸ்லாமியர், ஒரு கிறிஸ்தவர், ஒரு ஆர்மி பர்சனல், அவர் வந்து ரிட்டையர்டு ஆர்மி மேன், அவர் வந்திருந்தாரு. அப்புறம் ஒரு பெண் ஒருத்தங்க வந்திருந்தாங்க. இவங்க எல்லாரும் பாஜக ஆதரவு, பாஜகவை மீண்டும் ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்றத பேசுறதுக்கு பிரஸ் கிளப் வந்திருந்தாங்க. சரி, எதனால ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னா எதுவுமே அவங்களால சொல்ல முடியல. அங்க இருக்க பத்திரிகையாளர்கள் எல்லாம் மாத்தி மாத்தி கேள்வி கேட்கறாங்க, அவங்களால ஒன்னும் பேச முடியல, ஒன்னும் சொல்ல முடியல. அப்ப வந்து ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, நாங்கெல்லாம் இப்ப அமெரிக்கா போனா எப்படி மதிக்கிறாங்க தெரியுமா அப்படின்றத கேட்டாங்க. உடனே அப்பா அவர் கேட்டாரு, அமெரிக்கா போறீங்க? நாங்க ஏங்க அமெரிக்கா போறோம், இங்க இருக்கிறது எங்களுக்கு என்னங்க வழி பண்ணி வச்சிருக்கீங்க, எங்க வீட்டுல கேஸ் எல்லாம் ஏறி போயிருக்கு, அந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்றதெல்லாம் அந்த அம்மாட்ட கேட்டாங்க. அதாவது அவங்க முன்வைக்கிற ரீசன் ஏன் பாஜக செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, அமெரிக்கா போனா நம்மளை மதிப்பானோம், ஏன் இங்க இருக்கிற பிரச்சனை என்ன, இங்க என் வாழ்வாதாரம் என்ன ஆயிட்டு இருக்கு, நீ நான் அமெரிக்காலாம் நாங்க ஏன் போக போறோம், நான் ஏன் ராத்திரி பன்னெண்டு மணி சுடுகாட்டுக்கு போகணுன்ற மாதிரி நான் ஏன் அங்க போக போறேன்ற கேள்வியெல்லாம் முடிச்சாங்க. அதாவது சமூகத்துக்கும் ரியாலிட்டிக்கும் சம்பந்தமே இல்லாம ஏதோ ஒரு இடத்துல நல்லா சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து நம்மளை வந்து கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாங்க. பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு அடித்து விரட்டி ஓடப்பட்டான். பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு தலை தெரித்து ஓடிதான் அந்த கும்பல். இதுதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்தது. இதனுடைய லைட்டர் வெர்ஷனா தான் நான் srithar vembu போட்டுக்கிறத பாக்குறேன். இது வந்து வெளியே வந்து பேசினான்னு வைங்க, இன்னைக்கு வந்து அவர் ஜாலியா அவருடைய சோசியல் மீடியா ஹேண்டில் இதெல்லாம் போட்டுட்டு போறாரு. இதுவே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புலாம் வந்து உட்கார்ந்து பதில் அளிச்சாருன்னா பத்திரிகையாளர் கேள்விக்கு இதெல்லாம் ஒரு ரெண்டு கேள்வி கூட தாங்க மாட்டாரு, அப்படியே எழுந்து ஓடிடுவாரு. இதனுடைய லைட்டர் வெர்ஷனா தான் பாஜகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு அவர் கொடுக்குற முட்டை எல்லாமே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சொகுசா வாழ்ந்துட்டு அமெரிக்கா நல்லா சம்பாதிச்சுட்டு மக்களோட பிரச்சனை என்ன, இந்தியால இன்னைக்கு எப்போதும் இல்லாத பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. ஓடுற ட்ரெயின்ல கூட நடந்திருக்கு, ரோட்ல பிரேயர் பண்ற முஸ்லிமை எட்டி உதைக்கிறாங்க, அவ்வளவு இன்டிஃபரன்சஸ் மக்களிடையே அவ்வளவு வளர்ந்துருக்கு, எல்லாம் தனித்தனியா வந்து நின்றுட்டு இருக்காங்க. சாதியாக மதமாக பிரிந்து இந்தியா அப்படின்ற சிந்தனைக்கே எதிராக இன்னைக்கு இந்தியர்கள் இருந்துட்டு இருக்கிற ஒரு சாதனையை இன்னைக்கு பாஜக செஞ்சு முடிச்சிருக்கு. ஆனா இதெல்லாம் இவருடைய டிராவல்ல தெரியாது. மீண்டும் ஆட்சி வரணும்னா நாங்க வந்து சமையாயிட்டோம், ஒரு குளோபல் பவரா ரைஸ் ஆயிட்டோம்னு இல்லாத ஒரு கற்பனையை கட்டுக்கதை தொடர்ச்சியாக மக்களிடையே ஊக்குவித்து அந்த வெறியை வைத்து மீண்டும் ஆட்சிக்கு வரலாம் அப்படின்றதுதான் இவர் ரொம்ப சட்டிலா வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா தமிழ்நாட்டுல வந்து என்னவா இருக்கு களம், இன்னைக்கு வந்து மற்ற மாநிலங்கள் என்ன நடந்திருக்குன்றது நமக்கு தெரியல. இன்னைக்கு தமிழ்நாட்டுல களம் என்னவா இருக்கு அப்படின்னா, பிரதமர் நரேந்திர modi கூட உட்கார்ந்து இருக்கிற போட்டோவை காமிச்சு பாருங்க, எடப்பாடி பழனிசாமி எப்படி உட்கார்ந்து நரேந்திர modi கூட சிரிச்சிட்டு இருக்காரு, எடப்பாடி பழனிசாமி உதயநிதி ஸ்டாலினுடைய புகைப்படத்தை காமிச்சு பாருங்க, இவர் வந்து பிரதமர் நரேந்திர modi கூட பேசிட்டு இருக்காரு, இவருக்கு அவங்க ஓட்டு, நாங்க வந்து பாஜகவோட கூட்டணி கிடையாது, திமுக தான் கூட்டணியில இருக்காங்க, திமுக வந்து கூட்டணியில கிடையாது, அதிமுக தான் பாஜக கூட்டணியில இருக்குன்னு பாஜகவை பக்கத்திலே சேர்க்கக்கூடாது, பாஜக தமிழ் மக்களுக்கு விரோதமானது, அல்ல அண்ணன் சீமான் சொல்ற மாதிரி மனித குலத்திற்கே விரோதமானது, பாஜக கிரவுண்ட்ல இருந்து சுத்தமாக தூசு தட்டப்படணும், அப்புறப்படுத்தப்படணும் அப்படின்றதுதான் தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிகல் நரேட்டிவா இருக்கு. இந்த பொலிட்டிகல் நரேட்டிவ்லாம் தெரியாம சொகுசா வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு கூட்டம் தான் இப்படியான நரேட்டிவ் செட் பண்ணிருக்காங்க. அது நிச்சயமாக எடுபடாது அப்படின்றதான் நம்மளுடைய பார்வை. மற்ற நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.